மரண பயத்தை காட்டிட்டியே பரமா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே பாகிஸ்தானுக்கு நெதர்லாந்து வந்து ஒரு சரியான மரண பயத்தை வந்து காட்டிட்டாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் மேட்சே நெதர்லாந்து கூட தான் வந்து விளையாண்டாங்க. இந்த மேட்ச்ல நெதர்லாந்து தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 147 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே பாகிஸ்தான் என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, இதெல்லாம் எங்களுக்கு சப்ப மேட்ரு சால்ட் வாட்ரு ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு தான் எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் ஆரம்பத்துல பாகிஸ்தானுக்கு அதிர்ச்சி தாங்க. ஏன்னா சாய்மாயிப், சல்மான் ஆகா இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டையும் ஆரியன்டட் வந்து அடுத்தடுத்து வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஃபர்ஹான் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆக நினைக்கும் போது மீக்கரன் இருந்துக்கிட்டு நான் ஒரே ஓவர்ல ரெண்டு பேரோட விக்கெட் எடுப்பேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஹானை தூக்குவேன், அதுக்கப்புறம் உஸ்மான் கானோட விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓவர்ல மனுஷன் ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் பாபர் அசாம் அவுட் ஆனவுடனே அடுத்தடுத்து பாகிஸ்தானுக்கு விக்கெட் போயிடுச்சு. 114 ரன்னுக்கே 7 விக்கெட் போயிடுச்சுங்க. ஒரு கட்டத்துல பாகிஸ்தான் இந்த மேட்சை ஜெயிப்பாங்களா அப்படின்ற சுச்சுவேஷன் தான் வந்துருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு என்ன நிலைமை இருந்துச்சு அப்படின்னா, 12 பால்ல 29 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்க ஆடுற ஆட்டத்துக்கு எப்படி வின் பண்ண போறாங்க, இந்த மேட்சை நெதர்லாந்து தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்தோம். அப்பதாங்க ஃபஹீம் அஸ்ரஃப் இருந்துகிட்டு, யாருங்க சொன்னது நாங்களாம் அடிக்க மாட்டோம்னு சொல்லி, நாங்க எப்படி அடிக்கிறோம் பாருங்கன்னு சொல்லி 19வது ஓவர்ல மனுஷன் மிரட்டி விட்டாருங்க. அந்த ஓவர்ல 3 சிக்ஸ் 1 4ன்னு சொல்லி அந்த ஓவர்ல மட்டும் 24 ரன் எடுத்து பட்டை கிளப்பிட்டாரு. இதனால அடுத்த ஓவர்லையும் 5 ரன் ஈஸியா எடுத்து 3 பால் மிச்சம் இருக்கும் போதே பாகிஸ்தான் வந்து இந்த மேட்சை 3 விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. ஆனா என்னதான் பாகிஸ்தான் இந்த மேட்சை வின் பண்ணியிருந்தாலும் நெதர்லாந்து பாகிஸ்தானுக்கு ஒரு சரியான பயத்தை காட்டிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த மேட்ச் மட்டும் பாகிஸ்தான் தோத்துருந்தாங்க வச்சுக்கோங்களேன், நல்லா சிறப்பா இருந்திருக்கும். ஏன்னா பாகிஸ்தான் வேற நாங்க இந்தியா கூடலாம் விளையாட முடியாது, இந்தியா கூட மேட்சை பாய்காட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நெதர்லாந்து மட்டும் பாகிஸ்தானை வீழ்த்திருந்தாங்க அப்படின்னா செம்மையா வந்து இதை இந்தியன் ஃபேன்ஸ் வந்து கொண்டாடி இருப்பாங்க. எது எப்படியோ பாகிஸ்தான் தட்டு தடுமாறி வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் இந்த வெற்றியை பாகிஸ்தான் வந்து ஒரு அபாயமா தாங்க வந்து எடுத்துக்கணும். 148 ரன்னை வந்து சேஸ் பண்ண இவ்வளோ தூரம் வந்து திணறி இருக்காங்க. இதே மாதிரி வந்து விளையாண்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இன்னொரு பக்கம் நெதர்லாண்டு என்ன ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க, ஏன்னா பெரிய டீம் மட்டும் தான் நல்லா விளையாடுவாங்களா, நாங்களும் நல்லா டஃப் கொடுப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே மாஸ்க் காட்டியிருக்காங்க. இனி அடுத்தடுத்த மேட்ச்ல மற்ற மற்ற டீம் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.